வருண், யூடியூப்ல நாளுக்கு நாள் காம்படிஷன் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு.
ம். ம்.
நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, வியூஸ் எல்லாம் வந்து அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு காம்படிஷன் இன்னொருத்தர் வந்திருக்காரு.
அப்படியா?
இவ்வளவு நாளா நம்ம ஒரு தலைவர் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பார்த்தா ஒரு யூடியூபராம்பா.
யார் அவரு?
பாத்திரலாமா?
ஆ.
मेरा ये चैनल सब्सक्राइब करें और मेरे हर अपडेट आपको मिले इसके लिए बेल आइकन जरूर दबाइएगा।
ஜி இங்கேயும் வந்துட்டாரா?
ஆமா, நம்ம காம்படிஷனா வந்திருக்காரு. இவ்வளவு நாளா ஒரு நம்ம பாரத பிரதமர் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஒரு யூடியூபராம்பா.
ஓ! ம். பார்ட் டைமா YouTubeலயும் வீடியோலாம் போட ஆரம்பிச்சுட்டாரு.
நல்லா கல்லா கட்டிக்கிட்டும் இருக்காரு.
ம்.
நேத்து வந்து மும்பையில யூடியூப் ஃபேன் ஃபீஸ்ட் ஃபெஸ்டிவல் வந்து நடந்தது. அதுல 5000 யூடியூபர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஓகே.
அதுல ஒரு யூடியூபராக விர்ச்சுவலா கலந்துக்கிட்டாரு பிரதமர் மோடி.
ஆஹா!
அவரு பேசுறப்ப அதான் சொல்றாரு, நானும் ஒரு யூடியூபர் தான், ஃபெலோ யூடியூபர்ஸ்க்கு வணக்கம், நான் கொஞ்சம் டீசென்டான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கேன்.
அ. ஐயய்யோ! ஆஹா.
அவர் 1 கோடி 17 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு.
ஓ! அதுவே டீசென்ட்டான ஆ.
அதுவே டீசென்ட் தான் சொல்றாரு. இதெல்லாம் தன்னடக்கமா இருக்காரா அவரு.
இல்ல, அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? 140 கோடி பேர் இருக்க நாட்டுல 1 கோடி சப்ஸ்கிரைபர் கம்மி தானேன்றாரு.
ஓ, அது ஒரு தலைவர் கழகம் இல்ல, சரி தலைவர் இல்ல, யூடியூபர் கழகம் இல்ல, மிஸ்டர் பீஸ்ட் கூட எல்லாம் போட்டி போடணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
ம். அ. ஆமா. ஆமா.
ஆனா என்ன பண்ண, இப்ப இவர் வீடியோ நேத்து போட்டிருக்காரு யூடியூப்ல, 1.5 லட்சம் பேர் தான் பாத்துருந்தாங்க.
ம்.
இதே வேற சில பேர்லாம் போடுறப்ப அது 1 மில்லியன் ஒரு நாள் வந்து ரீச் ஆகுது.
ஓ!
அந்த வருத்தம் அவருக்கு இருக்கு போல இருக்கு.
ரீச் ஆகுது. ஆ.
நிறைய வியூஸ் வரல, நமக்கு அந்த வருத்தம் இருக்குல்ல, நிறைய செய்திகள் சேகரிச்சு கொடுத்தா கூட வியூஸ் வர மாட்டேங்குது கவலைப்படுற மாதிரி மோடி வந்து கவலைப்படுறாரு.
ம்.
அதுல வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம வந்து ஒரு இயக்கமா வந்து உருவாகணும், நீங்க ஆக்கப்பூர்வமா வந்து மக்கள் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும், முக்கியமா ஸ்வச் பாரத், அந்த டிஜிட்டல் இந்தியா, யூபிஐ பத்தி எல்லாம் மக்கள் இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு யூடியூபர்ஸ்க்கு.
ம். ஓகே. அவர் கொண்டு வந்ததெல்லாம் கொண்டு போய் சேருங்க அப்படின்றாரு.
ஆமா, கடைசியில தான் அல்டிமேட் தலைவர், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு ஒரு யூடியூபர் மாதிரியே முடிச்சாருப்பா.
ஆ. ஷேர் பண்ணுங்க.
ஸ்கிரிப்ட் மட்டும் அப்படி கிடையாது, அவருடைய உடை, இந்த யூடியூபர்லாம் மைக் வச்சு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி மைக்கு, காஸ்டியூமு, பேக்ரவுண்டுன்ட்டு ஒரு யூடியூபர் மாதிரியே இருந்தாரு.
ஆ. ஆமா. அதெல்லாம் ஜி யூடியூபருக்கு மட்டும் இல்ல. அந்த இடத்துக்கு ஏத்த மாரி அவர மாத்திக்கிட்டுருவாரு. அந்த வடகிழக்குக்கு போனா அந்த Dress, இங்க வந்தா வேட்டி சட்டைன்னு மாத்திருவாரு.
ஆமா, ஒரு சகலகலா வல்லவர் தானே அவரு.
ஆமா. கேமரா எங்க இருந்தாலும் கரெக்ட்டா கேப்சர் பண்ணிருவாரு அவரு. கேமரா
ஆனா எவ்வளவு பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு இங்க.
ம்.
மணிப்பூர்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, NDA கூட்டணி வந்து பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இங்க சைனாக்காரன் வந்து அருணாச்சல் பிரதேசம் எங்களோடதுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து வீரர்கள் விசா அப்ளை பண்ணாங்கன்னா கேன்சல் பண்ணி விடுறான்.
ம்.
இன்னொரு பக்கம் கனடா வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இந்தியா கூட.
ஆமா.
இதெல்லாம் தாண்டி நான் யூடியூபர்னு பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம மோடி. இது எவ்வளவு பெருமையா இருக்கு நமக்கு.
ஆமா. ரொம்ப பெருமையா தான் இருக்குது. இன்னொரு விஷயம், அந்த NDA கூட்டணி பத்தி சொன்னீங்கல்ல, கூட்டணியில இருந்து இப்ப அதிமுக முக்கியமான கட்சியான அதிமுகவே வெளியே போயிட்டதுனால அதை பத்தி ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு உத்தரவு போட்டிருக்கதான் பாஜக தலைமை. ஸோ அவங்க ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம், என்ன காரணம், ஏன் போயிட்டாங்க, திரும்ப எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு விஷயம், இவங்க தென்னிந்தியால இருந்ததுல பெரிய கட்சி, அதாவது இந்தியாவிலே பெரிய கட்சி அதிமுக தான் இவங்க கூட்டணியில.
வெளியே போயிட்டாங்கல்ல. ஆனா அதே நேரத்துல மதச்சார்பற்ற ஜனதாதளம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கர்நாடகால ஆட்சியிலே இருந்த கட்சி, அவங்க வந்து இப்ப சேர்ந்திருக்காங்க பிஜேபி கூட்டணியில. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கட்சியில உள்ள முக்கியமான 60 நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்க. பிஜேபியோட ஏன் சேர்ந்தீங்க, மதச்சார்பற்ற ஜனதாதளம்னு வச்சுக்கிட்டு அங்க போய் சேரலாமான்னு கேட்டுட்டு, குறிப்பா வந்து அந்த சிறுபான்மையினர் அணியில இருக்கிறவங்க நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. வரும் நாட்கள்ல 30,000 பேர் உங்க கட்சியில இருந்து வெளியே போவாங்கன்னு எச்சரிக்கை விடுத்துட்டு தான் வெளியே வேற போயிருக்காங்க. ஸோ அதனால அங்க இன்னும் கொஞ்சம் வீக் ஆகலாம் மதச்சார்பற்ற ஜனதாதளம்னு சொல்றாங்க.
ஓகே, எப்பயும் கூட்டணிக்குள்ள சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் கட்சி உடையும். இப்போ சேரத்துக்கு முன்னாடியே உடைஞ்சிருக்கா மதச்சார்பற்ற ஜனதாதளம்.
ஆமா.
அதிமுக நேத்து வந்து கனக துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
தெலுங்குல கேட்டா பதில் சொல்ல மாட்டேன், தமிழ்ல கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன், எந்த கேள்விக்கும் பதில் சொல்லவே கிடையாது.
ம். ம்.
ஆனா நேத்து அங்கிருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளார இங்க அதிமுக பல மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு.
ஓகே.
மாவட்ட செயலாளர்கள் ஒரு 12 பேர் புதிய முகமா கட்சிக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ம்ஹும்.
அதே தாண்டி பல இடங்கள்ல வந்து உடைச்சு போட்டு எல்லாம் விளையாடி இருக்காரு.
ஓ.
மொத்தம் 234 தொகுதியில ஜெயலலிதா வந்து இருந்த வரைக்கும் மொத்தம் 56 மாவட்ட செயலாளர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
இவர் வந்ததுக்கு பிறகு 75 வந்து மாத்திருந்தாரு. அப்பவே வந்து ஓபிஎஸ் எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. இவ்வளவு மாத்த வேணான்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னப்ப, இல்லைன்னு இப்படி எல்லாம் மாத்தினாதான் நம்ம கண்காணிக்க முடியும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொன்னவர் அப்பவே வந்து சென்னையெல்லாம் இந்த ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சென்னையில எல்லாம் அப்பவே வந்து 2020 பண்ணிட்டாரு.
ம்.
இதை வந்து தமிழ்நாடு முழுக்க பண்ணணும்னு வந்து நேரம் பார்த்து காத்திருந்தவர் நேத்து வந்து பண்ணியிருக்காரு.
ஓகே.
மொத்தம் 75 மாவட்ட செயலாளர் இருந்த எண்ணிக்கை நேத்து வந்து 84 வந்து மாறி இருக்கு.
ம்.
ஆனா மொத்தமா பாக்குறப்ப அமைப்பு ரீதியாக அவங்க வந்து 117 மாவட்டங்களாக பிரிச்சு வச்சிருக்காங்க அதிமுக, நிர்வாக வசதிக்காகவா.
ம்ஹும். சரி.
ஏன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதிங்கிறப்ப 6 சட்டமன்ற தொகுதி வரும். அப்ப நம்ம ரெண்டு ரெண்டா வந்து பிரிச்சு வச்சுக்கிட்டோம்னா யார் வேலை செய்யறா யார் வேலை செய்யல, அந்த வாக்குகள் எங்க விழுகுது விழுகலங்கிறத நம்ம நாடாளுமன்றத்திலே கரெக்டா கேப்சர் பண்ணி எடுத்துட்டோம்னா அது அடுத்து வரப்போற 2020 சட்டமன்றத்துக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கறதான் அவருடைய இது.
ம்.
தஞ்சாவூர் இருக்குல்ல, வைத்தியலிங்கத்துடைய இடம், அங்க வந்து ரெண்டா இருந்தது நாலா வந்து மாத்திருக்காரு.
ம். ஓஹோ! ஆ.
வைத்தியலிங்கத்துக்கு ஃபுல் செக்கு, வைத்தியலிங்கத்துக்கு கூட இருந்த எல்லா ஆட்களுக்குமே மாவட்ட செயலர் ஆக்கி விட்டாரு. இப்ப வைத்தியலிங்கத்தை யாருங்க மதிக்க போறதே கிடையாது.
ம்.
அதே மாதிரி தேனியில வந்து நாலா இருந்தது ரெண்டா மாத்திருக்காரு. அதே மாதிரி திருநெல்வேலியில ஒன்னா இருந்தது வந்து ரெண்டா மாத்திருக்காரு. இந்த மாதிரி பல இடங்கள் மாத்திருக்காரு. முக்கியமா வந்து ஜெயசுதாவை மாவட்ட செயலராக மாத்திருக்காங்க.
ஓ!
இந்த ஜெயசுதா யாருன்னா 2011ஆம் ஆண்டு போலூர்ல நின்று ஜெயிச்சவங்க. 2016ஆம் ஆண்டு அவங்களுக்கு வந்து சீட்டு தரப்படல, 2021 சீட்டு தரப்படல. காரணம் யாருன்னா அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தான், முன்னாள் அமைச்சர்.
ம்.
அவர் பண்ண பாலிடிக்ஸ்னால கொடுக்கவே முடியல. இப்ப என்னன்னா அவர் வந்து போலூர் தொகுதி எம்எல்ஏ. இப்ப அந்த தொகுதிக்கே இவங்களை வந்து மாவட்ட செயலராக போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தெரியும், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எடப்பாடி பழனிசாமியோட ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஒருத்தர் தான் இருந்திருக்காரு.
ஓகே.
அவருக்கும் செக்கு, எதிரணியில இருக்கவங்களுக்கும் செக்கு. இந்த ஓபிஎஸ் ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்களே அவங்களுக்கும் வந்து செக்கு.
ம்.
இப்ப 84 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க அதிமுகவுல.
ஓகே.
இன்னும் நிறைய பேரை நியமிக்கிறதாவும் இருக்காராம். நான் டக்குன்னு மாத்தினா சீனியர்ஸ் எல்லாம் கோச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல ஸ்டெப் எடுக்க போறாராம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா வேலுமணி கிட்ட 5 தொகுதிகள் இருக்கு, 5 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலரா இருக்காரு அவரு. அதே மாதிரி இவரு CV Shanmugam வந்து 6 இருக்காரு, தங்கமணி 6, இந்த மாதிரி பல பேர் 6 5 எல்லாம் வச்சிருக்காங்கல்ல.
ம். ஓகே.
எல்லாத்தையும் உடச்சு விட்டுட்டு எல்லாருக்கும் 2 2 கொடுக்கறது தான் எடப்பாடியோட பிளானா இருக்கு.
ம்ஹ்ம்.
அப்படி கொடுத்தா மொத்த இதையும் நம்ம கண்ட்ரோல் எடுத்துடலாம், யாரும் நம்மளை மீறி எதுவும் செயல்பட முடியாது அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு வந்து யார் வேலை செய்யறா யார் வேலை செய்யறாங்கன்னு ஈஸியா கண்டுபிடிக்கிறது இன்னொன்னு.
ஓகே. ஏதோ ஒரு பிளானோட தான் எடப்பாடி வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா கட்சிக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பா நீ 6 இதுக்கும் மாவட்டத்துக்கு சேர்ந்து வேலை செய்ய முடியாது இல்ல, உங்களுக்கு சுலபமாகறதா அப்படி அண்ணன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். உங்க வேலையெல்லாம் நான் கொஞ்சம் குறைக்கிறேன். வேலைய குறைக்கிறீங்களா? இல்ல பவர குறைக்கிறீங்களான்ட்டு அவங்க யோசிச்சிருப்பாங்க.
பவர் சென்டரை குறைக்கிறாரு. அதான்
ம். ஓகே.
அதிமுக இருக்கிற முக்கியமான தலைவர் எல்லாருமே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. அந்த அறிக்கையை வந்து KP Munusamy வந்து படிச்சுட்டு போனாரு.
ம்.
அதுக்கு பிறகு பிஜேபி எதிர்த்து யாரும் வாய் திறக்கவே இல்லை, நாங்க தனிச்சுதான் நிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து KP Munusamy அவர் தான் அறிக்கையை படிச்சுட்டு போனாரு. இன்னைக்கு அவர் தான் அந்த பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
நாங்க அண்ணாமலை தூக்குங்கன்னா நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
ஓஹோ!
ஆனா கூட 2024 அதிமுக தனித்து தான் போட்டியிட போகுது, 2026லயும் தனித்து தான் அதிமுக போட்டியிட போகுது.
அ. தனித்துன்னா கூட்டணி வேற யாருமே.
NDA கூட்டணியில் இல்லப்பா, அவங்க தனித்து வந்து போட்டியிட போறாங்கன்னா அப்படி.
ஓ! ஓ! அவங்க தலைமையில ஒரு கூட்டணி உருவாக்க போறாங்க. ம்.
ஆமா, என்னன்னா இப்ப என்ன டாக் உருவாயிருச்சுன்னா, அண்ணாமலையை மாத்திட்டு அதிமுக திருப்பி NDA கூட்டணிக்கு வந்துரும் அப்படிங்கிற ஒரு டாக் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அதுக்கும் சேர்த்து வந்து முடிச்சு விடுறதுதான் KP Munusamy என்ன சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, நீங்க அண்ணாமலை மாத்தினா வேற ஆளா நீங்க போட்டுக்கோங்க, அது உங்க கட்சி பிரச்சனை, எங்க கட்சி எங்க தலைமையிலான கூட்டணி தான் நாங்க முடிவா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ம். யார் வந்தாலும் உங்கள சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் சைலண்ட் மோட்ல இருந்தாரு ஆளுநர் RN Ravi. அவரும் திரும்ப இப்ப வந்திருக்கிறாரு. அண்ணாமலை சொல்லுவார்ல, என் டிஎன்ஏல வந்து மன்னிப்பே இல்ல, அது இல்ல, இது இல்லன்ட்டு.
ம்
இப்ப என்ன சொல்லியிருக்காரு ரவினா, அந்த ஏன் நம்ம டிஎன்ஏ எல்லார் டிஎன்ஏலயுமே சனாதனம்ங்கிற விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
சனாதன உற்சவ் அப்படிங்கிற ஒரு மாநாட்டுல கலந்துக்கிட்டு பேசும்போது தான் அதை சொல்லியிருக்காரு. சனாதனத்தை அழிக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஆனா அது நடக்காது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டுல பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சனாதனத்துக்கான சான்றுகள்லாம் இருக்கு.
ம்
சனாதனத்தை அடிப்படையாக கொண்டுதான் அந்த G20 மாநாடே நடந்து முடிஞ்சிருக்கு. அது ஒரு சனாதன உற்சவம் தான் அதுவே அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்
உலகமே சனாதனத்தை கொண்டாடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சனாதனம் சனாதனம்னு வரிக்கு வரி அதை பத்தி பேசியிருக்காரு.
சனாதன உற்சவ மாநாட்டில் தான் இப்ப G20 தலைவர் கலந்துக்கிட்டாங்களா? அந்த தலைவர்களுக்கு அது தெரியுமா?
ம். அது தெரியாது, அவங்களுக்கு தெரியாது, அவருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு.
இப்போ ஆளுநருக்கு மட்டும் தெரியும் அது.
ம்.
அதே மாதிரி இந்த காவேரி பிரச்சனையினால சமூக வலைதளத்துல தமிழர்கள் தாக்கப்படுறது மாதிரி வீடியோஸ் போட்டோஸ் தொடர்ந்து நிறைய பேர் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து வார்னிங் பண்ணியிருக்காரு தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால்.
ம். ம்.
யாராவது இந்த மாதிரி பழைய வீடியோஸ் போட்டோஸ் எடுத்து நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத எச்சரிக்கையா வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ஏன்னா ஃபேக் வீடியோஸ்னால வன்முறைகள் கூட உண்டாகலாம். அதனால அது பரவாம பார்க்க வேண்டியது முக்கியமான விஷயம் தான்.
நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த லியோவோட ஆடியோ லான்ச் நடக்கலையில அந்த அவங்க தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய பேர் இந்த போலி டிக்கெட் அடிச்சுட்டாங்க, அதே மாதிரி பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருக்கு, அதனால நாங்க இந்த விழாவை ரத்து செய்யறோம், மற்றபடி அரசியல் காரணங்கள்ல அறிக்கை கொடுத்தா கூட சீமான் என்ன சொல்றாரு, விஜய் இந்த அரசியலுக்கு வரப்போறதுதான் காரணம், அதனாலதான் வந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்து இதை வந்து கேன்சல் செய்ய வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி அவரு கொளுத்தி போட்டிருக்காரு.
ம். ம். ஆமா.
ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், அதிமுக சீமான் விஜய் பாத்தியா இல்லையா?
ம்.
அப்ப சீமான் வந்து விஜய் பக்கம் நெருங்குறாரு, தம்பி உனக்கு ஒண்ணு அண்ணன் நான் வருவேன்ட்டு அண்ணன் வந்து கிளம்பி இருக்காரு.
ம். ஆமா. கிளம்பியிருக்காரு. ஆனா அந்த பிரஸ் மீட்ல வந்து பிரஸ் மீட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலையை புடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சீமான் உட்கார்ந்திருந்தாரு. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சப்ப இந்தியாவோட முதல் குடிமகள் அவளை ஏன் நீங்க விடல, அவள் இவள் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதுவும் சர்ச்சையாச்சு. அதே மாதிரி ஒரு நிருபரோட பேர் என்னன்னு கேட்டோம்னா அவர் ஒரு பேர் சொன்னோம்னா அது இஸ்லாமிய பேரா இருக்குங்கிறதுனால நீ அப்படிதான் பேசுவ அப்படின்னு சொல்லி பேசுறாருங்கிற மாதிரியான விமர்சனம் எழுந்துச்சு. நீ இந்த பேர் வச்சிருக்கனா இப்படிதான் பேசுவாங்கிற மாதிரி ஒருத்தரை இது பண்ண பாக்குறாரு, பிஜேபி ஆட்கள் மாதிரி பேசுறாருங்கிற விமர்சனமும் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில இந்த வீடியோக்கள்லாம் வந்து அவர் மது போதையில தான் இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பரவ ஆரம்பிச்சுது. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்லோ மோஷன் பண்ணி போட்டிருக்காங்க வாய்ஸை. ஸோ அதனால அந்த ஒரிஜினல் வீடியோவும் இருக்கு, இந்த வீடியோவும் இருக்கு. ஸ்லோ மோஷன் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி மது போதையில பேசுறாருன்னு மாத்தி விடுறாங்க, இதை திமுக ஆட்கள் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்ப நாம் தமிழர்ல இருந்து அந்த ஒரிஜினல் வீடியோவையும் இதையும் கம்பேர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சர்ச்சையும் ஒண்ணு போயிட்டு இருந்தது.
ஆமா, இந்த குடி கூட நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியல. பட் ஆனா அவர் பேசுறப்ப இஸ்லாமியர்களை பார்த்தா இப்படி பண்றதுங்கிறது ஒரு தலைவர்களுக்கான அழகே இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி பல இடங்கள்ல மேடையில பேசுறப்ப நிறைய வார்த்தை இல்லாம விடுறாரு அவரு.
ம்.
இப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சிக்கிறப்ப மயிறு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் வேற கொடுத்திருந்தாரு.
ம்.
அது வந்து திருக்குறள்லயே இருக்கு அந்த வார்த்தை, நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லல, அப்படி தப்பா சொன்னா நான் வந்து போடா ராஜபக்சே போடா சுப்பிரமணி அப்படின்னா நான் பேசுவேன், அதுதான் வந்து எங்க இதுல கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு சாமி
சூப்பர். சுப்பிரமணிய சுவாமி. சாமியை மிஸ் பண்ணிட்டீங்க.
அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு.
ம்.
பட் அண்ணன் கொஞ்சம் தரம் தாழ்ந்து போறாங்கிற எண்ணம் தம்பிமார்களுக்கே வந்து இருக்கு.
ஆமா, அவர் பேசிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நாங்க தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு ஒரு 10 சேனலுக்கு நாங்க பேட்டி கொடுக்க வேண்டியதா இருக்குன்னு சிலர் உள்ள இருந்தே புலம்புறாங்க. அந்த குரல்களும் கேட்டுட்டு தான் இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துல சிக்கனாங்குப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இங்க இந்த 5வது வகுப்பு படிக்கிற மோனிகாவும் 9வது வகுப்பு படிக்கிற ராஜலட்சுமி, இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரோட பெற்றோர்களும் பெங்களூர்ல கூலி தொழில் பண்றதா சொல்றாங்க. அவங்க பணம் கொடுத்து விட்டுருக்காங்க உறவினர்கள்ட்ட. அதை வாங்க போயிட்டு மாலை நேரத்துல திரும்ப வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. அப்ப என்ன ஆயிருக்குன்னா, அந்த அரசு பள்ளி மைதானம் வழியா தான் வந்திருக்காங்க. அங்க ஒரு பள்ளத்துல வந்து தண்ணி தேங்கி நின்றுருக்கு. சரி காலை நனைச்சிட்டு போலான்ட்டு இறங்கும் போது அது மூழ்கிட்டாங்க. ஏன்னா அது 8 அடி பள்ளமா, அது தெரியாதனால இரவு நேரத்துல மூழ்கி இருக்காங்க. கூட வந்த சிறுவன் தான் வந்து போய் பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கான். அந்த பையன் சொன்னதுனால ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து மீட்டிருக்காங்க. ஆனா கடைசியில உயிரோட அவங்கள மீட்க முடியல.
இதுல யாரோட அலட்சியம் இதுக்கு காரணம் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்கன்னா, ஊராட்சி நிர்வாகம் வந்து இந்த பள்ளியை வந்து சுத்தி சுவர் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை தோண்டி எடுத்திருக்காங்க. தோண்டி எடுத்துட்டு திரும்ப மூடவே இல்லையா ஊராட்சி நிர்வாகமும் சரி, அந்த ஒப்பந்ததாரர் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. முதல்வர் வந்து அடிக்கடி சொல்றது உள்ளாட்சியிலும் நல்லாட்சி தந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனா இங்க ஊராட்சி நிர்வாகங்கள்லாம் இப்படிதான் இருக்காங்க. ஒரு வேளை ஒரு தோண்டி போட்டாங்கன்னா அது அப்படியே தான் கிடக்குது. அது மாநகராட்சியா இருந்தாலும் சரி, பேரூராட்சியா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
2 உயிர்கள் போயிருக்குல்ல இங்க, ரொம்ப கொடூரமான ஒரு இறப்பு தான் அது.
ம். ஆமா.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து செல்போன்ல வந்து சார்ஜ் போட்டே பேசுனதுனால செல்போன் வெடிச்சு இறந்து போயிருக்காங்க.
ஆமா. கபிஸ்தலத்துல செல்போன் சர்வீஸ் கடை தான் வச்சிருந்திருக்காங்க கோகிலா அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு சார்ஜ் போட்டுட்டே பேசிட்டு இருக்காங்க. சிலருக்கு வந்து நினைக்கலாம் ஹெட்ஃபோன்ஸ் போட்டா ஒன்றும் பாதிப்பு இல்லை அப்படின்னு. சார்ஜில் இருக்கும்போது நம்ம எப்படி பயன்படுத்தினாலுமே பாதிப்பு தான் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவமும் ஒரு உதாரணம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க பேசிட்டே இருக்கும்போது உயர் மின் அழுத்தம் காரணமா செல்போன் வெடிச்சிட்டதா சொல்றாங்க. வெடிச்சதுல தீ பத்தி அந்த கடையே எரிஞ்சு போயிடுச்சு. அவங்களுமே பரிதாபமா வந்து உயிரிழந்துட்டாங்க.
இன்னொரு பக்கம் வந்து உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய திட்டங்களை தொடர்ந்து தொடங்கி வச்சுக்கிட்டே இருக்காரு. அங்க வந்து நேற்று மழையினால சாலை எல்லாமே கரடு முரடா தான் இருக்கு.
ம்.
அங்க வந்து தண்ணி தேங்கி நின்று இருக்கு. அந்த வழியா வந்து ஒரு 5 வயது சிறுமி வந்து தண்ணியில வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டினதுல பக்கத்துல இந்த மின் கம்பத்தினால அவங்க மேல மின்சாரம் வந்து பாஞ்சு அப்படியே கீழே வந்து விழுகிறாங்க. காப்பாத்த யாருமே வரல, எல்லாம் பயப்படுறாங்க. ஒரு பெரியவர் மட்டும் சுதாரிச்சு ஒரு கட்டையை கொடுத்து அந்த பெண்ணை வந்து காப்பாத்திருக்காங்க.
ம்.
அதனால அந்த சிறுமி வந்து உயிர் பிழைக்கிற அந்த வீடியோ பாக்குறப்பே பதவிப்பா இருக்கு நமக்கு.
ஆமா.
ஆனா வாரணாசியில இப்படி ஒரு நிலைமை.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட அந்த அரசு பங்களா வந்து ரெனோவேட் பண்ணதுல 45 கோடி முறைகேடு அப்படின்னு சொல்லி பாஜக தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மத்திய உள்துறை அமைச்சகம் அதை சிபிஐக்கு மாத்திருந்தாங்க விசாரிக்கிறதுக்கு. இப்ப விசாரணையும் வந்து சிபிஐ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நெருக்கடி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அமைச்சர் சத்யேந்திர ஜெயினும் ஜெயில தான் இருக்காரு. துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவும் வந்து ஜெயில தான் இருக்காரு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலையும் உள்ள தள்ளிடுவாங்க, இதுதான் பிஜேபியோட பிளான்னு ஆம் ஆத்மியில இருக்கவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பயம்தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா போக போக தான் தெரியும். இன்னொரு பக்கம் வந்து அந்த மணிப்பூர் வந்து தொடர்ந்து பற்றி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் அடங்கி இருந்தது, திரும்பியும் வந்து அந்த மெய்த்தி இன மாணவர்களோட புகைப்படம், அவங்க சடலம் அடங்கிய புகைப்படம் வெளியானதுனால திரும்பியும் கலவரம் வந்து தொடங்கியிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து 144லாம் போட்டிருக்காங்க. இதை தாண்டி வந்து armed forces special power act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு. இந்த ஆக்ட் வந்து 2004ல இருந்தே மணிப்பூரோட எல்லா பகுதிகள்லையும் அமல்ல இருந்தது. போன வருஷம் 2022 ஏப்ரல் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 15 போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஏரியாக்களை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்துக்கும் இந்த ஆக்ட் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க எல்லாமே வந்து ஆயுதப்படைகள், இங்க ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து என்ன நடவடிக்கை வேணா எடுக்கலாம், அரெஸ்ட் பண்ணலாம், ரைடு பண்ணலாம், நிறைய பேர் வந்து துப்பாக்கியோட வந்தாங்க, ஆயுதங்களோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு சுடுறது கூட வந்து உரிமை இருக்குங்கிறது தான் இந்த ஆக்ட் சொல்லுது. இது வந்து நிறைய வடகிழக்கு மாநிலங்கள்ல அமல்ல இருக்கு. என்ன காரணம்னா அங்க கிளர்ச்சி குழுக்கள் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறது மத்திய அரசு சொல்ற ஒரு விஷயம். இப்ப இது 2023 ஏப்ரல்ல ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வருஷம் முடியும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னொரு 6 மாசத்துக்கு நாங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. 19 போலீஸ் ஸ்டேஷனை விட்டுட்டு, அந்த ஜூரிஸ்டிக்ஷனை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துக்கும் இது பொருந்தும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இது முடியுது இந்த செப்டம்பரோட. திரும்ப ஒரு 6 மாசத்துக்கு இதை நீட்டிச்சிருக்காங்க. ஸோ அங்கே நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிட்டு தான் இருக்கு. ஆனால் மத்திய அரசு ஒரு பக்கம் வந்து அமைதி திரும்பிருச்சுன்னுலாம் இடையில சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்கும்போது தெரியுது அதிகரிச்சுட்டு தான் போகுது அப்படிங்கிறது.
நம்ம மணிப்பூர்ல என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு இன்னும் முழுமையா தெரியும்னா விகடன்லயே வந்து 2 ஒரு டாக்குமெண்ட்ரியே வெளியாயிருக்கு. அதை நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து தெளிவா புரியும். அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்துட்டு இருந்த கலைச்செல்வன் என்ன சொன்னார்னா, இப்போதைக்கு அந்த பிரச்சனை முடியவே முடியாது, ஏன்னா அந்த பிரச்சனையை பண்றதே மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார் அந்த வீடியோவிலேயே.
ஆமா, 2 ஆண்டுகள் கூட ஆகலாம் தான் சொல்றாங்க அந்த வீடியோ.
இந்த செய்தியெல்லாம் கேட்கறப்ப அப்படிதான் தெரியுது.
ஆமா, அந்த டாக்குமெண்ட்ரி அங்கே நேரடியாக போய் பண்ணது நம்ம விகடன் வெப் டிவில இருக்குது. இன்னொரு சோகமான செய்தி, எம்.எஸ். சுவாமிநாதன் வந்து இன்னைக்கு காலமாயிருக்காரு. பசுமை புரட்சிக்கு வித்திட்ட ஒரு வேளாண் விஞ்ஞானி அவரு. பல சாதனைகளை வந்து வேளாண் துறையில பண்ணியிருக்காரு. அவர் இன்னைக்கு 98 வயசுல சென்னையில வந்து காலமாயிருக்காரு. முதல்வர், பிரதமர்னு எல்லாருமே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்மளுமே இரங்கல் தெரிவிச்சுக்கலாம்.
நீ இந்த வருடத்தில் என்னத்தை பெருசா சாதிச்ச? உறவுக்காரர் கேட்கிறாரு.
நான் எல்லாம் இவ்வளவு பிரச்சனைகளை சமாளிச்சு உசுரோட இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லு அப்படின்னு மனசாட்சி சொல்லுதான்.
வாய்ப்புகளை தேடி அலையாதே,
நீயே உருவாக்கு அப்படின்னு வடிவேல் கப்படிக்கிறது போட்டிருக்காங்க.
யாருடன் கூட்டணி என்பது குறித்து சரியான நேரத்தில் முடிவெடுக்கப்படும் ஜி.கே. வாசன்.
எம்பி சீட்டு யாரு எப்ப கொடுப்பாங்களோ அதானே சரியான நேரம்.
ஐயோ ஐபிஎஸ் சார், 1962 ஆட்சி செஞ்சது காங்கிரஸ், திமுக இல்ல.
என்னதான் 1962ல காங்கிரஸ் ஆட்சி செஞ்சாலும் 2023ல அவங்க கூட கூட்டணியில இருக்கிறது திமுக தானே. அப்ப அன்னைக்கு மருதமலைக்கு மின்சாரம் கொடுக்காததுக்கு காரணம் திமுக தானே அப்படின்ட்டு சமாளிப்பாரு அண்ணாமலை.
ஆமா, சமாளிக்கிறாரு. இன்னைக்கு ஒரு பத்திரிகை எடுத்து போட்டிருக்காரு, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு. ஆனா அந்த பத்திரிகை இருக்கிறது வேற யாருக்கு, அவர் சொன்னது வேற யாருக்கு.
வேற என்ன பண்றது?
இதோ வந்துட்டேன்.
எடப்பாடி பழனிசாமி அப்படியே களைச்சு போட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு கட்சிக்குள்ளார. எல்லாரும் அவரை இப்ப டெரரா தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க எடப்பாடிய. என்னப்பா ஆள் வந்து சாஃப்டா இருந்தாலும் முடிவெடுக்கிறது எல்லாமே வேட்டையன் ஸ்டைல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்களா.
ஓ, வேட்டையனா அவார்டு ஓ 2 ரிலீஸ் ஆயிருக்குல்ல.
சந்திரமுகி வேற ரிலீஸ் ஆயிருக்கு, அதுல வேட்டையன் வருவாரு ரஜினி பார்ட் 1ல.
ஆமா,
ஓகே, அதனால வேட்டையன் அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஓகே. வேட்டையன் ரஜினியா இல்ல இவர் மாதிரியா, ராகவா லாரன்ஸ் மாதிரியா?
நீ எப்படி வேணாலும் பொருத்திக்கோ, ரஜினி நினைச்சா ரஜினி உனக்கு, ராகவா லாரன்ஸ் நினைச்சா ராகவா லாரன்ஸ்.
சரி, ஓகே. வேட்டையன் ஆக மொத்தத்துல அவார்டு.
ஆமா, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.